விண்வெளித்துறையில் உலக அரங்கில் வல்லரசு நாடுகளுக்கு இணையாக இஸ்ரோ தொடர்ச்சியாக பல்வேறு சாதனைகளை செய்து வருகிறது. அந்த வகையில் அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவும் இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி கழகமான இஸ்ரோவும் இணைந்து ஆக்சியம் ஸ்பேஸ் ஆக்ஸ் 4 என்ற திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு வீரர்களை அனுப்ப உள்ளது. இதில் இந்திய வீரர் சுபான்ஷூ சுக்லா உட்பட அமெரிக்கா, ஹங்கேரி, போலந்து நாடுகளைச் சேர்ந்த 4 பேர் செல்ல இருக்கிறார்கள். குறிப்பாக விண்வெளி வீரர் சுக்லாவுடன் அமெரிக்காவை சேர்ந்த மிஷன் கமாண்டர் பெக்கி விட்சன் மற்றும் ஹங்கேரியை சேர்ந்த விண்வெளி நிபுணர் திபர் கபு மற்றும் போலந்தை சேர்ந்த ஸ்லோவாஸ் உஸ்னாஸ்கி ஆகியோரும் செல்ல இருக்கிறார்கள். இந்த குழுவை பொறுத்தவரைக்குமே அங்கு சென்று மொத்தம் 14 நாட்கள் தங்கி ஆய்வு நடத்த உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்தில் இருந்து பால்கன் 9 ராக்கெட் வாயிலாக நாளை இக்குழு சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புறப்பட இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் புறப்பட இருந்த நிலையில் மோசமான வானிலையின் காரணமாக நாளை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது இந்த பயணம். அதாவது இந்திய நேரப்படி நாளை மாலை 5:30 மணிக்கு இந்த பயணம் என்பது தொடங்க இருக்கிறது. கடந்த 1984ஆம் ஆண்டு ரஷ்யாவின் சோயிஸ் விண்வெளி பயணத்தில் இணைந்த ராகேஷ் சர்மாவின் விண்வெளி பயணத்திற்கு பிறகு 41 ஆண்டுகளுக்கு பிறகு விண்வெளிக்கு செல்லும் இரண்டாவது இந்திய வீரர் என்ற பெருமையை பெறுகிறார் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சுபான்ஷூ சுக்லா. AX4 பணி தொடங்கிய போதும் விண்வெளி வீரர்கள் ISSஇல் 14 நாட்கள் தங்கி இந்திய ஆராய்ச்சியாளர்களால் நடத்தப்படும் அறிவியல் சோதனைகளில் ஈடுபட இருக்கிறார்கள் முதற்கட்டமாக. அதனைத் தொடர்ந்து நுண்ணுயிர்கள், உயிரியல் மற்றும் பொருட்கள் அறிவியல் தொடர்பான புரிதலை மேம்படுத்துவதற்காக இந்த சோதனையில் கவனம் செலுத்தப்பட இருப்பதாகவும் கூறுகிறார்கள். பல நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி வீரர்களையும் விண் ஆய்வாளர்களையும் ஒருங்கிணைக்கும் முயற்சியில் இந்த திட்டம் மேற்கொள்ள இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் வீரர்கள் சுமார் 60க்கும் மேற்பட்ட ஆய்வுகளையும் மேற்கொள்ள இருக்கிறார்கள். இஸ்ரோ மற்றும் DRDO பல வருட ஆராய்ச்சிக்கு பிறகு விண்வெளிக்கு ஏற்ற இந்திய உணவை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷூ சுக்லா மூங் தால் ஹல்வா, கஜர் கல்வா மற்றும் ஆம் ராஸ் ஆகியவற்றை விண்வெளிக்கு கொண்டு செல்ல உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். குறிப்பாக சுபான்ஷூ சுக்லா செல்ல உள்ளது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த விண்வெளி பயணம் பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் பெங்களூரில் உள்ள விண்வெளி மைய ஆராய்ச்சி மையத்தில் பணியாற்றி வருபவரான இவர் அதோடு ககன்யான் திட்டத்திற்கும் ரஷ்யாவிற்கு சென்று அங்கு பல பயிற்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறார். இதுபோன்று பல்வேறு திறமைகளை கொண்ட சுபான்ஷூ சுக்லா விண்வெளிக்கு இந்தியராக முதன்முறையாக பயணிக்க உள்ளது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.